காவேரி விஜய் ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அப்போ ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம், உங்களுக்கு எல்லாமே தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கிட்ட கேட்குறாங்க. ஆ, எனக்கு நிறைய கேம்லாம் தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, நம்ம வந்து நான் எனக்கு கையில் நல்ல ஸ்ட்ரென்த்து, அது மட்டும் இல்லை என்னோடய ஆர்ம்ஸ்லாம் சூப்பராக இருக்கும், நிறைய எக்ஸசைஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. அப்படியா, சரி போட்டி வச்சுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரோட கையை பிடிச்சி அப்படியே போட்டி வச்சுக்கிறாங்க. யார் ஜெயிக்க போகிறா பார்க்கலாம் பார்க்கலாம், என்ன மாமா இப்படி தோத்துட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. மறுபடியும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கையை வச்சு அப்படியே போட்டி போட்டுட்ருக்காங்க. அப்போ குமரன் ஜெயிக்கிறாரு. பாத்தியா நான் எப்படி ஜெயித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே எங்களுக்கு அங்கே ரெண்டு பேருமே அப்படியே கிளாப் பண்ணுறாங்க. சூப்பர் மாமா சூப்பர், நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உக்காஞ்சிட்டே இருக்காரு. என்னங்க தோத்துட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க விஜய் கிட்ட. இல்லை இல்லை எனக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் எதுக்காக ஃபீல் பண்ண போகிறேன், ஒரு போட்டின்னு இருந்தால் ஜெயிக்கிறது தோக்கிறது எல்லாம் சாதாரண விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிட்டு இருக்காரு. ஓ அப்படியா, சரி சரி, நாளைக்கு நம்மளாம் ஊருக்கு கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ சாமி கும்பிடுறாங்க அவங்க அப்பா கிட்ட போய். அவங்க அக்கா காவேரி ரெண்டு பேருமே கும்பிடுறாங்க. கும்பிடும்போது அப்பா உங்கள் கூட ரெண்டு நாள் இருந்த மாதிரி இருந்துச்சுப்பா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குப்பா இந்த வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து சாமி கும்பிடுறாங்க. கும்பிட்டு தேவையான எல்லா பொருளுமே எடுத்து வச்சிட்ருக்காங்க. அப்போ அங்கே இருக்கார் பசுபதி, அவங்க பையன் ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாடுறா எவ்வளோ சொத்து பாடுறா, இப்போ நாம் நிற்கிற இடம் இன்னும் நிறைய சொத்து இருக்குடா இவங்களுக்கு, நல்ல வேளை நீ ராகினியை கல்யாணம் பண்ண, நீ பெரிய பணக்காரன்டா நீ, அது மட்டும் இல்லை எவ்வளோ இருக்குது பார்த்தியா, இனிமேல் நீலாம் கவலையே படாதடா அப்படின்னு அவங்க அப்பா சொல்லிட்டு இருக்காரு அஜய் கிட்ட. அதுக்குள்ளே அந்த பக்கமாக வராரு விஜய். என்ன விஜய் எப்படி இருக்கா, நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம் இங்கே பார்த்தியா இந்த இடம் ஃபுல்லாக அஜயோடது தான், இது எல்லாமே பசுபதியோட இடம் தான், அது மட்டும் இல்லை எவ்வளோ சொத்து தெரியுமா அப்படின்னு சொல்கிறாரு. எவ்வளோ சொத்து இருந்தாலும் நீங்கள் வீட்டுக்கு தானே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. பார்க்கலாம் பார்க்கலாம், சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து விஜய் போகிறாரு. அப்போது சொல்கிறாரு அஜயோட அப்பா, இங்கே பாருடா இந்த சொத்து மட்டும் இல்லை, அங்கே வாங்க நிறைய கிரேப்ஸ் கூட இருக்குது, நம்ம போய் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாரு. எல்லாருமே சேர்ந்து டைனிங் டேபிளில் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ காவேரி கேட்குறாங்க, எங்கே உங்கள் அம்மா எங்கே அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கிட்ட. அவங்களா போயிட்டாங்க, எப்போ பார்த்தாலும் அக்காவை ஏதாவது ஒரு குறை சொல்லிகிட்டே இருக்காங்க, பாவம் அக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் ஏன் இப்படி இருக்காங்க தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அப்படியே குமரனோட முகம் மாறுது. என்ன மாமா உங்கள் அம்மாவை பற்றி சொன்னோடனே உங்கள் ஃபேஸே மாறுது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இல்லை காவேரி, இல்லை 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 அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் அப்படிலாம் எதுவுமே யோசிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி நம்ம எல்லாருமே போகலாம் ஊருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ட்ரெஸ் எல்லாமே பேக் பண்ணுறாங்க. பேக் பண்ணிட்டு வெளியே வந்து நிற்கிறாங்க. அப்போ காவேரி சொல்கிறாங்க, மூணு நாள் ரொம்ப சந்தோஷமாக இருந்தார், அவருக்கு இந்த ஊரை விட்டு போகிறதுக்கே மனசு இல்லை, ஆனால் போய் தானே ஆகணும், வேறு வழி இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. ஆனால் ரொம்ப நல்லா இருந்ததில்ல, என்னதான் இருந்தாலும் நம்ம ஊர்னா நம்ம ஊர் தான் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அதுக்குள்ளே குமரன் வராரு. வந்தவொடனே சொல்கிறாரு, என்னதான் இருந்தாலும் நம்ம ஊரை போல் வருமா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டே பாடுறாரு. என்ன பாட்டெலாம் பலமாக இருக்குது அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. வேற என்ன பண்ணுறது, நம்ம ஊரை விட்டு போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அது சின்ன வீடு இல்லை, அது ஓட்டு வீடு, அங்கே எப்படி தான் இருக்காங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு காவேரி கிட்ட.
இங்கே இவ்வளோ பெரிய வீட்டில் நீங்கள் இருந்திருக்கீங்க, அங்கே ரொம்ப கஷ்டம்தான். அதுக்கு என்ன பண்ண முடியும், சூழ்நிலை அப்படி தானே இருக்குது. அது சின்ன வீடு தான், ஆனால் எல்லாருமே ஒரே இடத்துல ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது, நீங்கள் இவ்வளோ நல்லா கொடைக்கானலில் இருந்திருக்கீங்க, அங்கே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிட்டு இருக்காரு. சரி நம்ம எல்லாம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சரி ஏறுங்க அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில்.